தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் மற்றும் முழங்கால் ஆரோக்கிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மாரத்தான் போட்டியில் நாலாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மற்றும் சுமார் நூறு மாற்றுத்திறனாளிகள் இருசக்கர நாற்காலியுடன் பங்கேற்றனர். விஜிஎம் மருத்துவமனை காஸ்ட்ரோ என்டாலஜி, எலும்பியல் மற்றும் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆகியவற்றில் சிறந்து விளங்கும் ஒரு புகழ்பெற்ற மையமாகும். கிட்டத்தட்ட இரண்டு தசாப்தங்களாக கோவை திருச்சி சாலையில் உள்ளது. கோவை அத்லெட்டிக் கிளப் என்பது கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக பல விளையாட்டு வீரர்களுக்கு சேவை செய்து வரும் புகழ்பெற்ற விளையாட்டு சங்கமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றிகரமான மாரத்தானுக்கு பிறகு இந்த இரண்டு சிறந்த நிறுவனங்களும் மீண்டும் கைகோர்த்துள்ளன. இந்த ஆண்டு மாரத்தான் ரன் ஃபார் நேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று பெயரிடப்பட்டு நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த மாரத்தானில் சுமார் நாலாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். கரூர் வைஷ்யா வங்கி, சிஆர்ஐ பம்ப்ஸ், ஜாக்காட், மார்டின் குழும நிறுவனங்கள், எஸ்எஸ்விஎம் குழும நிறுவனங்கள், ஸ்ரீ சக்தி குழும நிறுவனங்கள், எஸ்என்எஸ் குழும நிறுவனங்கள், நேரு குழும நிறுவனங்கள், ரத்னம் குழும நிறுவனங்கள், ஐடி பூங்காக்கள், ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூற்று ஒன்று, ரோட்ராக்ட் மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூற்று ஒன்று, Rotary Club Coimbatore downtown, Young Indians Kovai, Coimbatore Para Sports Association, Leaders Tech Desk and Youth Foundation, Arya Vaishya Mahasabha இளைஞர் பிரிவு, Institute of Chartered Accountants of India இளைஞர் பிரிவு, ஃபீனிக்ஸ் கிளப், யூனிப்ரோ, சிடிஏஏ, வாசவி கிளப்கள், சிற்றுணி மற்றும் முதியோர் இல்லங்கள் போன்ற பெயர்களில் இருபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள், நிறுவனங்கள் மற்றும் விளையாட்டு கிளப்புகள் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றனர். இம்மாரத்தான் போட்டியை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கேஏசி அதிகாரிகள், சிடிஏஏ அதிகாரிகள், விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள், டாக்டர் மதுரா பிரசாத் சுமன், டாக்டர் வம்சி மூர்த்தி மற்றும் டாக்டர் மித்ரா பிரசாத் பலர் முன்னிலையில் நடைபெற்றது.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
Run for the Nation twenty twenty five மேரத்தானில் இன்னைக்கு நாலாயிரம் பங்கேற்பாளர்கள் இருக்கின்றார்கள். அதை பற்றி துணைத் தலைவர் டாக்டர் சுமன் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Suman, orthopedic surgeon and sports injury specialist. So இந்த வருஷம் ரன் ஃபார் நேஷன், போன வருஷம் மூவாயிரத்தி எட்நூறு பேர் வந்தாங்க. இந்த வருஷம் நாலாயிரம் பேர் கிராஸ் பண்ணிட்டோம். போன வருஷம் கான்செப்ட் ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமனுக்காக பேசணும். இந்த வருஷம் சேவ் த நீ, அதாவது முழங்கால் மூட்டு பிரச்சனைக்காக பேசுகிறோம். ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு முழங்கால் மூட்டு வலியோட பேஷண்ட் இருக்காங்க. உயிருக்கு ஆபத்தில்லை என்றாலும் கால் வளைந்து போய் நொண்டி நொண்டி நடந்து இருபது அடி கூட நடக்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அவேர்னஸ்க்காக கடந்த மூணு மாசமாக eleven doctors went to hundred ஆர்கனைசேஷன்ஸ்க்கு போய், லைக் ரோட்ரி, லேடிஸ் சர்க்கிள் எல்லாம் மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ், கிளப்ஸ்க்கெல்லாம் போய் இந்த அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணோம். We have touched the lives of seventeen thousand people so far. Plus corporation school children நிறைய பேருக்கு ஷூஸ், அஹ், ச- சீருடை, அதுக்கப்புறம் புக்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அப்புறம் நம்ம நேரு ஸ்டேடியம், இதுதான் அத்லெட்டிக்ஸோட சென்டர் ஹெட் ஆஃப் கோயம்புத்தூர். இங்கே இருக்கிற பாத்ரூம்ஸ் ரெனோவேஷனுக்கும் ஹெல்ப் பண்ணுறோம். First aid boxes, first aid kits, அந்த மாதிரி எல்லாம் ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நோபல் காஸோட நீயை காப்பாற்றணும், நம்ம அத்லீட்ஸ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த மேரத்தான் ஆரம்பிச்சிருக்கோம். This is also an inclusive marathon, wheelchair runners, people from different walks of life. ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்னன்னா, போன தடவை மூணு ஸ்டேட்லேருந்து வந்தாங்க. இந்த தடவை ஆறு ஸ்டேட்லேருந்து நாலாயிரம் பேர் மேலே வந்திருக்காங்க. So it's becoming a South Indian marathon லெவலில் போயிட்டுருக்கு. I really thank everybody for the support. இது வருடா வருடம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஒரு மெடிக்கல் காஸ்க்காக நடக்கும். அந்த கான்செப்ட் த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு பெனிஃபிட் ஆகணும்னு இது பண்ணுறோம். ஸோ எங்களோட தீம் வந்து ஸ்போர்ட்ஸ், எஜுகேஷன் அண்ட் ஹெல்த். இது மூணு கான்செப்டோட தான் எவ்ரி இயர் நோக்கி பயணி பயணிட்டு இருக்கோம். So thank you everyone.
Karur Vysya Bank, C R I Pumps, Jaguar, Unique Bro and Martin and Company என அடிஷியா, இந்த ரொம்ப கம்பெனி. அதே மாதிரி புதுசாக எங்களை மெட்ரோ சிட்டி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸ்பான்சர்ஸ் இதானா அவங்க வந்து இன்னும் நல்லா பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கிராண்ட் ஈவெண்ட்டு. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம thanks சொல்கிறது வந்து அஹ், க- தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஸ்டேடியம் அலாட் பண்ண டிஎஸ்ஓ அண்டு துணை முதல்வருக்கு ஃபஸ்ட் thanks சொல்லிக்கிறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ண போனால் மூவாயிரத்தி இரநூறு, இன்னொரு four thousand two hundred members participate. Kids புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட eighty seven thousand cash and seventy five thousand gift vouchers கொடுக்குறோம்.